நீ யார்? ஆள் யாரு?
நீ சொல்லு, நான் கொஞ்ச நேரம் உட்காருறேன். அப்புறம் யாரையாவது பார்த்து உட்காருங்க.
என்ன அங்க போடு, அங்க ஒரு டேபிள் தூக்கி போடு.
வாங்க வாங்க, உள்ள வாங்கண்ணா. கூட்டம்லாம் இல்லை, வாங்க.
2024 இரவு ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் பிரதிநிதிகள் பெயர் மற்றும் பொறுப்புகள் வெளியீடு. தலைவர் மேனா ஈனா மாவண்ணா ஜஹபர் ஷேக் அலாவுதீன், செயலாளர் ஏ ஜாகிர் ஹுசேன், துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன், துணைத் தலைவர் ஏனா மாவண்ணா ஆனா அகமது ஹுசேன், பொருளாளர் எம் ஹாஜா நஜிமுதீன், தணிக்கையாளர் மேனா ஈனா பாவண்ணா முகமது சுல்தான், ஹாஜி தி இப்ராஹிம் ஷா, அடிஷனல் ட்ரஸ்ட் ஆனா ஈனா மூனா நிஜாமுதீன், அம்பத்தெரு மடப்பகுதி பொறுப்பாளர் BSNM Ishaq, நடுத்தரு பிரதிநிதி ஏ சுல்தான் அப்துல் காதர், புதுமனை தெரு தெரு பிரதிநிதி எம் எம் முக்தார் ஹுசேன், வடக்கு தெரு தெரு பிரதிநிதி எம் இனாயத்துல்லா, வடக்கு தெரு இன்னொரு தெரு பிரதிநிதி ஏ முகமது அலி, மலையா தெரு ஏ ஷேக் மொஹிதீன், ஜெயன் தெரு ஏ முகமது ஜான், பள்ளிவாசல் தெரு எஸ் சையது ஹாஜா அலாவுதீன், பள்ளிவாசல் தெரு ஏ அபு தாஹிர், பர்மா தெரு கீவண்ணா வாவண்ணா மூணா ஆனா முகமது சலாஹுதீன், தெற்கு தெரு MA Mohammed Abdul Wahab, தெற்கு தெரு முஜிபுர் ரஹ்மான் எம் முஜிபுர் ரஹ்மான், தெற்கு தெரு ஹெச் முகமது ஹாரிஸ், காட்டுப்பள்ளி தெரு VSNM Ishaq, Kattupalli பிரதிநிதி VSN Mohammed Adam. இவர்கள் தற்பொழுது பதவி பிரமாணம் ஏற்று கையொப்பமிடுவார்கள்.
எங்கள் ஜமாத்துக்கு ஆதரவு அளித்து 3 வருட காலங்கள் மற்றும் சொச்ச மாதங்களும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவர்களுக்கும் நாங்கள் எங்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் எதுவும் தவறுதலாக உங்கள் முன் நடந்திருந்தால் அதுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் உங்களிடம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் சரியத் சட்ட திட்டங்களுக்கும் நமது ஊர் பைலாவின்படியும் எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஜமாத் நலனுக்காக பாடுபடுவேன். வக்ஃபு சொத்துக்களின் வளர்ச்சிக்காகவும் பள்ளிவாசல் மதரசா பாடசாலை அபிவிருத்திக்காகவும் என்னால் இயன்ற அனைத்து செயல்களிலும் கமிட்டியார்களுடன் ஒத்துழைப்பு இணைந்து செயல்படுவேன் என்றும் ஏக இறைவனின் திருப்பெயரால் உறுதியளிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பள்ளிவாசல் மதரசா பாடசாலை அபிவிருத்திக்காகவும் என்னால் இயன்ற அனைத்து செயல்களிலும் கமிட்டியார்களுடன் இணைந்து செயல்படுவேன் என்று ஏக இறைவன் பெயரால் உறுதியளிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நலனுக்காக பாடுபடுவேன். வக்குஃப் சொத்துக்களில் வளர்ச்சிக்காகவும் பள்ளிவாசல் மதரசா பாடசாலை அபிவிருத்திக்காகவும் என்னால் இயன்ற அனைத்து செயல்களிலும் கமிட்டியார்களுடன் இணைந்து செயல்படுவேன் என்று ஏக இறைவனின் பெயரால் உறுதியளிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இரண்டாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மொய்தீன் ஆண்டவர்கள் பள்ளிவாசல் ஊர் உரம் ஜமாத் கொடிக்கால்பாளையம் நிர்வாக கமிட்டி உறுப்பினராகிய நான் ஷரியத்து திட்டங்களுக்கும் நமது ஊர் பைலாவின்படியும் எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாமல் ஜமாத் நலனுக்காக.
MMI Mukhtar Hussain.
பள்ளிவாசல் ஊர் உறவின் முறை ஜமாத் கொடிக்கால்பாளையம் நிர்வாக கமிட்டிக்கு தலைவராகிய நான் ஷரியத்து சட்டத்திட்டங்களுக்கும் நமது ஊர் பைலாவின்படியும் எந்த ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஜமாத் நலனுக்காக பாடுபடுவேன். வக்குவு சொத்துக்களின் வளர்ச்சிக்காகவும் பள்ளிவாசல், மதரசா, பாடசாலை அபிவிருத்திக்காகவும் என்னால் இயன்ற அனைத்து செயல்களிலும் கமிட்டியார்களுடன் இணைந்து செயல்படுவேன் என்றும் ஏக இறைவனின் பெயரால் உறுதியளிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக துணைத் தலைவர் ஏனா மாவன ஆனா அகமது ஹுசேன்.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, தாங்கள் அனைவரும் என்னை தலைவராக நியமித்ததற்காக தாங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நமது ஜமாத்துடைய வளர்ச்சிக்காகவும் ஒற்றுமைக்காகவும் பாடுபடுவேன். எல்லா காரியங்களையும் சிறப்புடன் நடத்தி தருவேன். அஸ்ஸலாம்.